ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த பிளஸ்ட காலையிலேருந்து மாலை இந்த நேரம் வர நமக்கு ஏசப்பா காத்து கொண்டு இந்த நாளை நீ ரொம்ப பிளஸ் பண்ணி வச்சிருக்கிறார். பாருங்க, சில காரியங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலைகளை சபையிலேயா இருக்கட்டும், போதகரட்டியாக இருக்கட்டும், நம்ம சபை மக்களாக இருக்கட்டும், யாரும் யாரிடத்துலையும் நம்ம சில காரியங்கள் வார்த்தையினால் பேசுறது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹல்லேலூயா. மற்றவர்கள் மனதை புண்படுத்தும் வார்த்தை நம்ம பேசக்கூடாது. நான் தான் லீடர், நான் தான் பாடகர், நான் தான் ஆராதனை நடத்துவேன், நான் தான் சபையில் பெரிய ஆள், நான் பிரசங்கம் பண்ணுவேன், எனக்கு வாய்ப்பு கொடுத்தா நான் வேற லெவல். ஹல்லேலூயா. இல்லைன்னா இதை விட்டுட்டு நான் வேற சபையை தொடங்கிடுவேன், அப்படி அல்ல. ஹல்லேலூயா. அதை ரொம்ப கவனமாக நம்ம பேசணும். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். மற்றவர்கள் மனதை புண்படுத்தும் வார்த்தைகள் நம்ம பேசக்கூடாது. ஹல்லேலூயா. யூதா ஒன்றாவது அதிகாரம், ஹல்லேலூயா, யூதா ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். இருமாப்பான வார்த்தைகள் நான் பேச மாட்டேன், நான் சொன்னதை தான், அதை அசைக்கிறதுக்கு முடியாது. இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹல்லேலூயா. பாருங்க, லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். பாருங்க, எல்லாம் இருக்குது, நமக்கு திறமை இருக்குது, நம்ம எல்லா காரியத்திலும் நம்ம நல்லா தான் இருக்கிறோம். ஆனால் கோல் சொல்ல மாட்டேன்னு முடிவெடுங்க. ஹல்லேலூயா. கோல் சொல்லுகிற வார்த்தைகள் இங்கே கேட்டு அங்கே கேட்டு போதகரையாட்ட போதகரையா போதகரையா இடத்துல கேட்டு இன்னொரு சகோதரனை எடுத்து போதகர் அம்மா இடத்துல. ஹல்லேலூயா. இப்படி சில குழப்பங்கள் வர்றதுக்கு காரணம் நம்ம நாக்கு. ஹல்லேலூயா. அடுத்தது சங்கீதம் பதினஞ்சாவது அதிகாரம் மூணாவது வசனம் பாருங்க. நாவினால் புறங்குற மாட்டேன். நம்ம என்ன புறங்குற மாட்டேன். சில காரியங்கள் நம்ம தான் முடிவெடுக்கணும். நம்ம இந்த சூழ்நிலைகளில் ஏசப்பா சுகமாக வச்சிருக்கிறாரு, காத்து வச்சிருக்கிறார். எவ்வளவு சந்தோஷமான இந்த புதிய நாளை தந்திருக்கிறாரு. காலை வேற காலை முதல் சாயங்காலம் வரை நம்ம நினைச்ச காரியங்களை நம்ம சாதித்து விட்டோம் என்ற நம்பிக்கையில இருந்து விசுவாசத்துல இருந்து கோல் சொல்ல சொன்னா என்ன இருக்கும்? ஒரு பிரயோஜனம் இருக்காது. ஹல்லேலூயா. யோபு பதினஞ்சு மூன்றுல பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகளை பேச மாட்டாரு. எந்த நேரத்திலையும் போதகரையா இடத்துல இருக்கட்டும், சபை குழுவினர்கிட்டும், நம்ம லீடர்ஸாக இருக்கட்டும், சபை மக்களிடத்துல இருக்கட்டும், தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாது. யோபு பதினைந்து மூணுல தர்க்கத்தை உண்டு பண்ணுகிற வார்த்தை பேச மாட்டோம். எப்ப பார்த்தாலும் ஏதாவது பேசி தர்க்கத்தை உண்டு பண்ணணும், ஏதாவது பேசி தவறா மற்றவர்களை கோல் சொல்கிறது, மற்றவர்களை குறித்து புறங்குறுகிறது, தர்க்கத்தை உண்டாக்குகிற வார்த்தையை நான் பேச மாட்டேன். முடிவெடுங்க. நான் சபையில் உள்ள விசுவாசி, நான் எப்படி இருக்கணும், நான் தூயவனாக இருக்கணும், நான் மேட்டிமை இல்லாமல் இருக்கணும், கோல் சொல்லுகிறவனா இல்லை இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. சர கட்டத்தூர் ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். ஓய்.